மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக சனி வக்ர நிவர்த்தி பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான காலகட்டம். சரி சாமி, இவ்வளவு நாளாக சக் அதாவது சனி வக்ர நிவர்த்தி வக்ரம் எல்லாமே சொல்லிட்டே இருக்கீங்க, எங்களுடைய பிரச்சனைகள்லாம் எப்போ தீரும்? இப்போ சனி வக்ர நிவர்த்தி ஆகிறது பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். சக்தி ஜோதிட குழு உங்களுக்கு ஒரு ஒரு மாத பலன்களையும் வருட பலன்களையும் கிரகச்சாரங்கள் கிரகம் மா வருஷ கிரகங்களுடைய மாற்றங்கள் எல்லாவற்றையும் சொல்லிட்டு வரும். இப்போ சனி வக்ர நிவர்த்தியை பற்றி அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் ஆகிய நானும் ஐயா ஹரிஹர சர்மாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சனி வக்ர நிவர்த்தி எந்த இடத்துல வக்கரமாக இருந்தார், எந்த இடத்துல வக்கர நிவர்த்தி ஆகிறார், இந்த காலகட்டத்தில் என்னென்ன மாற்றங்கள் வரும், சனியினுடைய பார்வை எப்படி இருக்கும், இது பொதுவாகவே எப்படி இருக்கும், மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத பற்றி அந்த கோச்சாரம் எப்படி இருக்குன்றத ஐயா ஹரிஹர சர்மா ஐயா சொல்லுவாங்க.
நமஸ்காரம். இப்போ மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு தான் நம்ம எப்போதுமே பலன்கள் சொல்கிறோம். மெல்ல செல்லும் கிரகங்கள் அப்படின்றது சற்றேறக்குறைய ரெண்டரை வருஷத்துக்கு சனி பகவான் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசி கடக்கக்கூடிய காலகட்டங்கள். அதுக்கு அடுத்தது ராகு கேது பகவான் சற்றேறக்குறைய ஒன்றரை வருஷம் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசி கடக்கக்கூடியது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா முந்நூற்றறுபது நாளில் குரு அவர்கள் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அப்படி பார்க்கும்பொழுது இப்போ இந்த சனி வக்ர நிவர்த்தி சனி பகவானை பொறுத்தளவுக்கு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் நம்ம இப்போ எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அவர் பெயர்ச்சி அடைஞ்சார். எங்கேருந்து பெயர்ச்சி அடைஞ்சார்? மகர ராசியிலேருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி அடைஞ்சார். இதுக்கு நடுப்புற இதில் ரெண்டு வக்ரம் வந்துச்சு, ரெண்டு வக்ர நிவர்த்தியும் வரும். அது என்ன சாமி வக்ரம்னா என்ன, வக்ர நிவர்த்தினா என்ன? சனி பகவான் நின்ற இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துல சூரியன் வர்றது வக்ர ஆரம்பம். சனி பகவான் நின்ற இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்திற்கு சூரிய பகவான் வர்றது வக்ர நிவர்த்தி. அது என்ன வக்ர நிவர்த்தி? வக்ரம் அப்படின்னாக்க பலம் இழந்தது, ரிட்ராகேஷன், பின்னோக்கி செல்லக்கூடியது. அப்போ சனி பகவானை பொறுத்தளவுக்கு பின்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டங்கள் அவர் கொடுக்கக்கூடிய நல்ல பலன்களையும் கெடுக்கக்கூடிய நல்ல பலன்களையும் தன்மையும் குறைப்பார் அப்படின்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. வக்ரமாகக்கூடிய காலகட்டங்களில் அவர் செயலற்ற தன்மையில் இருப்பார். அப்போ அந்த செயலற்ற தன்மையில் இருக்கும் பொழுது அவர் கொடுக்கக்கூடிய கெடுபலன்களை குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, நற்பலன்களையும் குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன ஒன்று ஒன்று சனி பகவானை பொறுத்தளவுக்கு லௌகீகத்தில் உள்ள வாழ்க்கையில் உள்ள இன்பங்கள் அத்தனையும் கொடுப்பாரு. பட் சின்ன சின்ன ப்ராப்ளங்களையும் கொடுப்பாரு. அப்போ அதை தாங்கக்கூடிய தன்மை நமக்கு வேணும். சனிக்கு மட்டும்தான் ஈஸ்வர பட்டம் கொடுத்துருக்கு, வேற எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாது. ஏன் அப்படின்னாக்க நியாயவான், சத்தியவான், தர்மவான். எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னாக்க ஜோதிஷ சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு குரு தசையிலையும் ராகு தசையிலையும் நேர்மையான முறையில் சம்பாதிச்சிங்க அப்படின்னாக்க அது சனி தசையில் தங்கும் அப்படின்றது ஒரு வாது உண்டு. அதே போல் குரு தசையில் தப்பான முறையில் சம்பாதிச்சிட்டாக்க அது அடுத்து வரக்கூடிய சனி தசையில் அதை காட்டி கொடுத்துருவார். அதே போல் ராகு தசையில் ரெண்டாவது வருமானத்தை கூட்டுவாங்க, ஆனால் திருப்பி அடுத்து வர குரு தசையில் காமிச்சு கொடுத்துருவாங்க. அப்போ இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. சனி கொடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது அப்படின்றா நம்மளுடைய வேதத்தில் ஒரு அங்கமான ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அப்போ இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு மேஷம் முதல் மீனம் வரகலம் எத்தனை நாள் அப்படின்னாக்க பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கக்கிழமை சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். எந்த நட்சத்திரத்தில்? புரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில். அதுக்கு அடுத்தது அவர் மாறக்கூடிய காலகட்டங்கள், அதாகப்பட்டது கும்பத்தை விட்டு மீனத்துக்கு போகக்கூடிய காலகட்டங்கள், அதுக்கு பேர் பெயர்ச்சி அப்படின்னு பேர். நம்ம இப்போ சொல்கிறது எல்லாமே வாக்கிய பஞ்சாங்கப்படி ஆறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு மீன ராசிக்கு போகிறாரு. அப்போ அந்த மீன ராசிக்கு போகக்கூடிய இடைப்பட்ட காலகட்டங்கள் அப்படின்றது சற்றேறக்கூடிய நூற்றி பத்து நாள் அவர் வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ இந்த காலகட்டங்கள் ரெண்டரை வருஷம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அஷ்டமத்து சனி அப்படின்றது கர்க்கடகத்துக்கும், அர்த்தாசிரம சனி அப்படின்றது விருச்சிகத்திற்கும், அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க மகரம், கும்பம், மீனத்துக்கு ஏழரை சனி. அப்போ இந்த கடந்த காலகட்டங்களில் இந்த அஞ்சு ராசிக்காரங்களும் அதிகமாக பாதிக்கப்பட்ட ராசிகள். ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாசிரம சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி, விரயச்சனி அப்படின்றது அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த சனி வக்ரம் நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டங்களில் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன நற்பலன்களை செய்வாங்க அப்படின்றத பற்றியும் இந்த எளிய பரிகாரங்கள் எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு சனிக்கெல்லாம் பெரிய அளவுக்கு பிரம்மாண்டமான பலன்கள்லாம் பரிகாரங்கள்லாம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. எளிய பரிகாரங்கள் என்னென்ன செய்யலாம் அப்படின்றத நம்மளோட அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது சனி பகவான் மகர கும்ப ராசிகளுக்கு அதிபதியானவர். மேஷத்தில் நீச்சமாகவும் துலாத்தில் உச்சம் பெற்றும் இருக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த சனி பகவானுக்கு கொடுத்த காரகத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிட சாஸ்திரத்தில் உங்களுடைய ஆயுளை நிர்ணயம் பண்ணக்கூடிய ஆயுள் காரகன்னு சொல்லக்கூடியவர் சனி. அதே மாதிரி ஜீவனம், நீங்கள் எந்த வகையில் வந்து உங்களுடைய டே டு டே லைஃப், அதாவது உங்களுடைய உத்தியோகம், உங்களுடைய தொழில் என்ன மாதிரியான அனுபவத்தை கொடுக்கும். அதனால் சனியினுடைய மாற்றம் உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழிலில் மாற்றம் வரும், உங்களுடைய உடல் நலத்தில் பின்னடைவை கொடுக்கும், இந்த மாதிரி விஷயங்களை செய்யும். அது தவிர பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஆறு எட்டு பன்னெண்டு இந்த இடத்துக்கெல்லாம் வந்து ஆதிபத்தியத்தை வச்சு கொள்ளக்கூடியவர். அதனால் இவர் சனி பகவான் சொல்லும் பொழுது அவர் என்னென்ன பிரச்சனைகளை கொடுப்பார், உடல் நலத்தில் என்ன கேடுகளை கொடுப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கழிவு பாதைகளில் உபாதைகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது யூரினரி இன்ஃபெக்ஷன், இந்த ஃபீக்கல் மேட்டர்ஸ், அந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதிகமாக வரும், வரக்கூடிய வாய்ப்புகள், கிட்னி பிரச்சனைகள், கிட்னி ஸ்டோன் வரக்கூடியது, கிட்னி வந்து செயலிழந்து போகக்கூடியது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். எலும்பு தேய்மானம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிரச்சனைகள், அதாவது சனி பகவானால் பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்களேனால் எலும்பு தேய்மானம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர பல்லு சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சரி, இந்த சனி பகவானுக்கு என்னென்ன எளிய பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா, சனி பகவான்னு சொல்லக்கூடியவர் வந்து இந்த கீழ்த்தட்டு மக்களில் ஒருவராக சொல்லப்படுகிறார். சனி உச்சமோ ஆட்சியோ பெற்றிருந்தால் பார்த்தீங்கன்னா கீழ்த்தட்டு மக்களினுடைய ஆதரவு மிகவும் அதிகமாக இருக்கும். பொதுவாகவே அந்த அரசியலில் பார்த்தீங்கன்னா பெரிய பொசிஷனுக்கு வர்றவங்களுக்கெல்லாம் வந்து சனியினுடைய ஆட்சியோ உச்சமோ இருந்தால் மட்டுமே அவர்களால் மக்களை திரட்டி கொண்டு மேலிடத்தில் வந்து நிற்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சனி பகவானுடைய திசை வரும்போது பார்த்தீங்கன்னா சில பெரிய அரசியல்வாதிகள்லாம் வந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்திருக்கிறதாவே ஜோதிட சாஸ்திரம் ஜோதிடத்தில் சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ ஜோதிடத்தில் பார்த்தீங்களா சனி பகவானுக்கு வந்து காகத்தை குறித்து சொல்கிறாங்க. அதனால் வந்து காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறது ஒரு எளிய பரிகாரம். சனிக்கிழமை சனிக்கிழமை சுடசாதம், அதாவது புதுசாக செஞ்ச சாதத்தை வந்து காகத்துக்கு வைக்கிறதன் மூலியமாகவும், எள்ளு, அதாவது த பித்ருக்கள் இல்லாதவங்க, தாய் தகப்பனார் இல்லாதவங்க வந்து எள்ளு ரெண்டு சேர்த்து அதோட வைக்கிறதன் மூலியமாகவும் உங்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் எல்லாமே நிச்சயமாக போகும். அது தவிர பார்த்தீங்கன்னா விநாயகர் இல்லைன்னா வந்து ஆஞ்சநேயர், இவங்க ரெண்டு பேருமே சனியை, அதாவது எல்லா கிரகங்களையும் கட்டினவர்கள்னு சொல்லக்கூடியவர்கள். அதனால் இவர்கள் ரெண்டு பேரையும் வந்து விடாமல் வழிபட்டு வரும் பொழுது கண்டிப்பாக சனியினுடைய தொல்லையின் மூலிய தொல்லைகள் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எள்ளு தானம் கொடுக்கறது, நல்லெண்ணெய் தானம் கொடுக்கறது, இரும்பு தானம் கொடுக்கறது. அது தவிர லோயர் லேபர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய உடல் உழைப்பு செய்யக்கூடியவர்கள், அதாவது எப்படின்னா இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன், இது வந்து வீடு உடைக்கிறது, டெமாலிஷன் பண்ணுறவங்க, அது தவிர வந்து வண்டி வாகனங்கள் ஓட்டுறவங்க, எர்த்து மூவர்ஸ், அந்த மாதிரி பெரிய வண்டிகளை ஓட்டுறவங்க, உடல் உழைப்பில் வந்து இந்த மண் மண் கொத்துறவங்க, பள்ளம் நோண்டுறவங்க, ரோடு போடுறவங்க, ரோடு கான்ட்ராக்ட் போடுறவங்க, இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா உடல் உழைப்பில் செய்கிறவங்க. அவங்களுக்கு இரும்பின இரும்பு சம்பந்தமான, அதாவது பாண்டு இல்லைன்னா வந்து மண்வெட்டி, கடப்பாறை, இந்த மாதிரி விஷயங்கள் வாங்கி தானம் கொடுக்கறது ஒரு நல்ல விசேஷத்தை கொடுக்கும். பொதுவாகவே வந்து பார்த்திங்களேனால் இந்த பேரிச்சம்பழம், அதுக்கப்புறம் வந்து நாவல் பழம், இந்த மாதிரியான விஷயங்கள், அதே மாதிரி பாவக்காய், அதை தவிர வந்து இந்த சனிக்கு உண்டான எள்ளு, நல்லெண்ணெய், இது எல்லாம் வந்து தானம் கொடுக்குறீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி சனிக்கிழமை அன்னைக்கு விநாயகர் கோவில்லையோ ஆஞ்சநேயர் கோவில்லையோ தயிர் சாதம் தானம் கொடுக்கறதன் மூலியமாக, அதாவது சாமிக்கு கொடுத்துட்டு எல்லாருக்கும் விநியோகம் கொடுக்கறதன் மூலியமாக உங்களுக்கு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் சனி பகவானால் அது நிச்சயமாக சூரியனை கண்ட பனி போல நிச்சயமாக போகும். சரி ஐயா, என்னால் வெளியில் கூட போக முடியல, என்னால் நான் என்ன தான் பண்ண முடியும்னு தெரியல, நான் பக்கத்தில் கோவில்கள்லாம் போய் கூட என்னால் எதுவும் தா எதுவும் தான தர்மம்னாலும் பண்ண முடியாது, நான் வந்து ரொம்ப வயசானவன், என்னால் என்னவும் பண்ண முடியல, ஏதாவது எளிய காயத்ரி மந்திரம் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னா ஐயா கிட்ட கேட்போம். ஐயா, எளிய காயத்ரி மந்திரம் இந்த சனி பகவானுக்கு சொல்லுங்கள்.
எப்பொழுதுமே சரணாகதி தத்துவம் அப்படின்றது சனீஸ்வரனுக்கு ரொம்ப பிடிச்சது. யாரால் ப்ராப்ளமோ அவங்கள்ட்ட சரணாகதி அடையிறது. அப்போ அந்த சனியுடைய காகத் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதியாத். இதை எப்பொழுதுமே சூரிய உதயத்துக்கு அப்புறம் குறைஞ்சது ஒரு நாளைக்கு எட்டு ட்ரிப்பு. சனி பகவான் அப்படின்னா எண்ணிக்கை எட்டு, எட்டு எட்டு ட்ரிப்பு சொல்லணும். அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா சனிக்கிழமையில் சனி ஹோரையில் காலையில் ஆறு டு ஏழில் இந்த சனி காயத்ரியை சொல்லணும். இந்த சனி காயத்ரியை சொல்லி அவர்கிட்ட சரணாகதி அடையும் போது எளிய பிரச்சனைகள் எல்லாமே எப்படி சூரியனை கண்டுவிட்டு பனி விலகுது அதே மாதிரி விலகுமா விலகும். அப்போ இந்த வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு பண்ணலாமா? இது ஒரு சில இதில் சொல்லுவாங்க, பிள்ளையாரோடைய இது முருகனோட இதுன்ட்டு. முருகன் உலகத்தை சுற்றிட்டு வரணும் பாரு, பிள்ளையார் வந்து என்ன பண்ணுவார், தாய் தந்தையே உலகம், உலகமே தாய் தந்தை அப்படின்ட்டு. அதேமாதிரி இந்த எளிய பரிகாரம் இந்த காயத்ரி மந்திரத்தை நாங்கள் எங்களோட இந்த யூடியூப்பில் ஸ்டில்லாகவே கொடுக்குறோம். அதை அதையும் பார்த்து படிச்சுக்குங்க. ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோத்யாத். மந்தம்னாக்க அவருக்கு கால் ஊனம், அதனால் மெல்லமாக செல்லக்கூடிய கிரகங்கள். அதே போல் ஊனமுற்றவங்களுக்கு இந்த இரும்பு கைத்தடி, மொபைல் பண்ணுற இந்த வாக்கிங் இது இது எல்லாமே வாங்கி கொடுக்கலாமா? வாங்கி கொடுக்கலாம். இந்த காயத்ரியும் சொல்லலாம். இதுக்காக நீங்கள் எந்த விதமான சிரமமும் பட வேண்டாம். வீட்டில் இருந்துக்கிட்டே இதை செய்யும் பொழுது ஒவ்வொரு முன்னேற்றமாக உங்களுடைய வாழ்க்கையில் வருமா? வரும். சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. சனி கொடுப்பதை கெடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. சூரியனுடைய புத்திரன் சனி பகவான். அப்போ அந்த சனி பகவானை பொறுத்தளவுக்கு சரணாகதி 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 அடைஞ்சோம் அப்படின்னாக்க வாழ்க்கையில் வெற்றி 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 கிடைக்குமா? கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும்னு சொல்லலாம். இதுக்கு அடுத்தது மேஷத்திலிருந்து மீனம் வரையிலும் இந்த சனி வக்ர நிவர்த்தி கிட்டத்தட்ட நூற்றி பத்து நாள். இந்த நூற்றி பத்து நாளும் எந்தெந்த ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் கொடுக்க போகிறாரு, என்னென்ன கெடுபலன்கள் கொடுக்க போகிறாரு அப்படின்றத பார்ப்போமா?
மேஷ ராசியை பொறுத்தவரையிலும், அதாவது அஸ்வினி பரணி கிருத்திகை இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய். மேஷ ராசியில் சனி நீச்சப்பட்டு போகிறார். இப்போ வந்து பார்த்தோம்னா மேஷ ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல வக்கர நிவர்த்தியாய் சனி பகவான் இருக்கார், ஆட்சி பெற்று போயிருக்கார். பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடியது லாபஸ்தானம். பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் அவருடைய பார்வைன்னு சொல்லக்கூடியது எல்லா கிரகங்களுக்குமே ஏழாம் பார்வை அப்படின்றது சம சப்தம பார்வைன்றது உண்டு. அதை தவிர பார்த்தீங்கன்னா விசேஷ பார்வைன்னு சொல்லக்கூடியது சனி பகவானுக்கு மூணாம் பார்வையும் பத்தாம் பார்வையும். இந்த மூணாம் பார்வையில் சனி பகவான் கும்பத்திலிருந்து உங்களுடைய ராசியான மேஷத்தை பார்க்குறார். மேஷத்தை பார்க்கும்பொழுது என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் நலத்தில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை தவிர பார்த்தீங்களேன்னா உடம்பு சோர்வு வரும். உடம்புல வந்து கொஞ்சம் எதையுமே வேகமாக செஞ்சிட்ருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்கள் கொஞ்சம் சோம்பேறித்தனப்படக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த சோம்பேறித்தனத்துக்கு காரணம் என்னன்னா பதினொன்றாம் இடத்துல லாபத்தில் போய் சனி பகவான் உட்கார்ந்துருக்கார். ஆட்சி பெற்று மூல திரிகோண வீடான கும்பத்திலேயே அவர் உட்கார்ந்துருக்கார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் பெரிய லாபத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் வரும். அது தவிர பார்த்தாலேயானால் பெரிய லாபம் வரப்போகுது அப்படின்றதுனால எந்த ஒரு விஷயத்துலையும் அவங்க கண்டுக்காமல் அவங்க பாட்டுக்கு வந்து பணம் தான் வருதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுக்குன்னு பார்ப்பாங்க. உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. மூத்த சகோதர சகோதரிகளோட அந்த அளவு இணக்கம் இருக்காது, சிறு சிறு தொல்லைகள் வரும். சகோதர சகோதரிகளோட மூத்தவர்களோட வந்து இந்த இது ஐ மீன் லேண்டு டிஸ்பியூட்டு அந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது இருந்ததே ஆனால் நிச்சயமாக வந்து அதில் பிரச்சனைகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவுமே நல்லது. இந்த இரண்டாவது திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அதாவது மேஷ ராசிக்காரர்களுக்கு சற்று தடங்கள் ஏற்படும். ஏன்னா பதினொன்றாம் இடத்துல சனியோடு சேர்ந்து ராகுவும் இருக்கான். அதனால் வந்து நீ இரண்டாவது திருமணத்துக்கு பார்த்து கொண்டு இருக்கிறவர்களுக்கு பார்த்தீங்களேனால் இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு தடங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு வந்து ராசிக்கு அஞ்சாம் இடத்தையும் பார்க்குறார் சனி, ராசிக்கு எட்டாம் இடத்தையும் சனி பார்க்குறார். இதனால் வந்து என்னென்ன மாற்றங்கள் வருது, இந்த மாற்றங்களில் வந்து என்னென்ன ஏற்றங்கள் இருக்கும், இதுக்கு என்ன எளிய முறையில் பலிக பரிகாரம் பண்ணலாம், இந்த சனி பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தி என்னென்ன மாறுதல்களை கொடுக்கும் அப்படின்றத ஐயா கிட்ட கேட்போம்.
நல்லா அருமையாக சொன்னீங்க. சனி பகவானை பொறுத்தளவுக்கு நின்ற இடத்தையும் பாழ் பண்ணுவார், பார்க்கிற இடத்தையும் கெடுப்பார் அப்படின்றது ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அப்போ சனி பகவானுடைய ஏழாம் பார்வை அப்படின்றது மேஷராசி என்பவர்களுக்கு அவர்களுடைய அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ அந்த பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் ஏற்கனவே கேது பகவானும் இருக்கார். அப்போ இந்த காலகட்டங்களில் குலதெய்வ வழிபாடுக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த வழிபாடு போகிறதுக்கு உண்டான தடங்கல்களும் தாமதங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ஆஃபீஸில் பொறுத்தளவுக்கு செய்கின்ற காரியங்களுக்கு ரெகக்னைஸ், ரெகக்னைஸ்னால் ரெண்டு, ஒன்று பண வரவு, இன்னொன்று பதவி உயர்வு. இது ரெண்டுமே இந்த மேஷராசி என்பவர்களுக்கு தடைபடக்கூடிய காலகட்டங்கள். ஏன்னா ஏற்கனவே சனி பகவான் கூட ராகு இருக்கார், அவரும் சனி பகவானுடைய வேலையை செய்யணும். அடுத்தது சனி பகவானுடைய சதசத்தமாக பார்வைப்படக்கூடியது சூரியனுடைய வீடு. சூரியன் அப்படின்றது அவருடைய தகப்பன் வீடு. அங்கே இருக்கிற கேது பகவான், கேது அப்படின்னா நுண்கிருமிகள். அப்போ இந்த காலகட்டங்களில் உடல் நலத்தில் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் பார்த்தோம் அப்படின்னாக்க பிறப்புறுப்பு, பெண் உறுப்பு மற்றும் யூரினரி இன்ஃபெக்ஷன் இது எல்லாத்துலேயுமே ப்ராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எலும்பு மஜ்ஜை தேய்மானம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பற்களை பொறுத்த அளவுக்கு ப்ராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த நூற்றி பத்து நாளும் மேஷராசி என்பர்கள் இதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதாவது ஒரு சின்ன ப்ராப்ளம் அப்படின்னாலே உடனடியாக உங்கள் குடும்ப நல மருத்துவரை அணுகுங்க. சரி, இதுக்கு அடுத்தது சனி பகவானுடைய விசேஷ பார்வை அப்படின்றது பத்தாம் பார்வை. இந்த பத்தாம் பார்வையை அவர் பார்க்குற இடம் உங்களுடைய ராசியோட இன்னொரு வீடான விருச்சிகத்தை பார்க்குறார். விருச்சிகம் அப்படின்றது ராசிக்கு எட்டாம் இடம். அப்போ எட்டு அப்படின்றது மறைந்து வாழக்கூடிய காலகட்டங்கள். அப்போ மறைந்து வாழக்கூடிய காலகட்டங்கள்னாக்க வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளுக்கு முயற்சி செய்யக்கூடியவங்க. எப்பொழுதுமே நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறது பாதகாதிபதி திசைகளோ ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி நடக்கிற காலகட்டங்களில் நாம் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டுக்கு படிக்கிறதுக்கோ உத்தியோகத்துக்கோ போனோம்னாக்க அவர் இந்த ப்ராப்ளங்கள் இருக்கிறதுனால வீட்டில் உள்ள தாய் தந்தையோட அனுசரணை, பாசம் மற்றும் வீட்டு சாப்பாடு இது எல்லாம் பாதிக்கப்படுறதுனால அவர் கொடுக்கக்கூடிய, அவர் கெடுக்கக்கூடிய பலன்களின் தன்மையை குறைப்பார். அப்போ எட்டு அப்படின்றது மறைமுக ஸ்தானம், மறைவு ஸ்தானம். அப்போ மறைவு ஸ்தானத்தை பார்க்கறதுனால ஒரு சில பேருக்கு மேஷராசி என்பவர்களுக்கு லாட்ரி, ரேஸு, ஸ்பெக்குலேஷன் இதில் எல்லாத்துலேயுமே திடீர் திடீர்னு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் எப்பயோ போட்டிருந்த எல்ஐசி மெச்சூரிட்டி ஆகி அதில் பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த ஒரு சில இடத்துல வந்து லாட்ரிகள் இது பண்ணுவாங்க, அந்த லாட்ரி லாட்ரி அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு மேஷ ராசி என்பவர்களுக்கு நல்ல பலன்கள் நிறையாவும் இருக்குது, தீய பலன்களும் இருக்குது. சரி சாமி, தீய பலன்களும் இருக்குதுன்னு சொல்கிறீங்க, நல்ல பலன் இருந்தால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தான். ஆனால் தீய பலன்கள் இருக்கும்போது நாங்கள் என்ன செஞ்சால் அதை விட்டு எளிதாக வர முடியும்? ஒன்றும் பண்ண வேண்டாம், ரொம்பலாம் கஷ்டப்பட வேண்டாம். இந்த நூற்றி பத்து நாளும் வேப்ப மரத்துக்கு உண்டான விதையை வாங்கி நீங்கள் உங்களுடைய கிராமத்திலேயோ இல்லை நீங்கள் இருக்கிற தோட்டத்திலேயோ அதை விதை வையுங்க. வேப்ப மரம் அப்படின்றது சனி பகவானுக்கு ரொம்ப இஷ்டப்பட்டது. அப்போ அந்த வேப்ப மரத்தை வைக்கும்பொழுது அதற்குண்டான ப்ராப்ளங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, அது மட்டும் பண்ணினா போதுமா அப்படின்னாக்க இந்த உலர்பழங்கள் அப்படின்றது சனி பகவானுக்கு பிடிச்சது. உலர்பழங்கள் அப்படின்றது பேரிச்சம்பழம். இந்த பேரிச்சம்பழத்தில் இரும்பு சத்து கூடுதலாக இருக்கும், நார் சத்து கூடுதலாக இருக்கும். அதனால் இந்த தானம் பண்ணக்கூடியது தானம் பண்ணக்கூடியது யாருக்கு பண்ணணும் அப்படின்னாக்க இந்த உடல் உழைப்பாளர்கள் இருக்காங்க. உடல் உழைப்பாளர்கள் அப்படின்னாக்க இந்த கார்பரேஷனில் வேலை பார்க்குறாங்கல்ல, தூய்மை பணியாளர்கள், அந்த தூய்மை பணியாளர்களுக்கு குறைஞ்சபட்சம் வார வாரம் சனிக்கிழமையாவது பேரிச்சம்பழம், நாவல் பழம். நாவல் பழத்தை பொறுத்தளவுக்கு சுகரை குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் உழைப்பு பண்ணுறவங்களுக்கு இதை கொடுக்கும்போது, நாவல் பழத்தை கொடுக்கும்போது, பேரிச்சம்பழத்தை கொடுக்கும்போது அப்போ அந்த சனியினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை அவர் குறைக்கக்கூடிய உண்டு. எப்பொழுதுமே சரணாகதி சரணாகதி சரணாகதி. சனீஸ்வர பகவான்கிட்ட சரணாகதி அடைஞ்சோம்னாக்க கண்டிப்பாக பிரச்சனைகளை தீர்க்கலாம். சரி, இதை தவிர இரும்பு கொண்டு இந்த ஊனமுற்றவங்க, சனி பகவான் ஏற்கனவே ஊனமுற்றவங்க, கால் பாதிக்கப்பட்ட அங்கஹீனம். அப்போ அந்த அங்கஹீனம் உள்ளவங்களுக்கு அந்த கயம்பு கைப்பிடி, இரும்பில் உள்ள கைப்பிடி மற்றும் இந்த வாக்கர்னு ஒன்று இருக்கும், அது வாங்கி கொடுங்க. இது எல்லாம் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக இந்த வக்ர நிவர்த்தி காலமான நூற்றி பத்து நாளும் நல்லது நடக்குமா? நல்லது நடக்கும். சாமி எனக்கு அதெல்லாம் போக முடியாது, ஏதாவது ஒரு எளிதான பரிகாரங்கள் சொல்லு அப்படின்னாக்க எளிதான பரிகாரம் சனி பகவானுடைய காயத்ரி. ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதியாத். பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையிலும் இதை டெய்லி சூரிய உதயத்துக்கு அப்புறம் எட்டு எட்டு ட்ரிப்பு சொல்லிட்டு வாங்க. வரக்கூடிய பிரச்சனை, வந்த பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆகுமா? சால்வ் ஆகும். சரி, இப்போ மொத்தத்தில் இது கன்க்ளூஷனாக இந்த சனி வக்ர நிவர்த்தி என்ன நற்பலன்கள் என்ன தீய பலன்கள் தரும் அப்படின்றத நம்மளோட கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது மேஷ ராசியை பொறுத்தவரையிலும் ஏற்றமான காலம். தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், அபரிமிதமான வளர்ச்சி இருக்கும். தொழில் அதாவது லாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். மூத்த சகோதர சகோதரிகளோடு சிறு சிறு பிணக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறு அதாவது காலம் கழிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் அமையிறது வாய்ப்புகள் கம்மி.
உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ராசியையே பார்க்கறதுனால உடல் நலத்தில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர உங்களுடைய குழந்தைகளுக்கு உண்டான குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும். ஏன்னா அஞ்சாம் இடத்தையும் வந்து சனி பார்க்கறதுனாலையும் ஆட்சி பெற்ற சனியாக இருக்கிறதுனாலையும் குழந்தை பிராப்திக்கு இந்த காலகட்டத்தில் சிறு தொல்லைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அபார்ஷன் ஆகக்கூடிய பாசிபிலிட்டி உண்டு. ஏன்னா கேதுவும் அஞ்சாம் இடத்துல இருக்கார், சனியின் பார்வை வேறு இருக்கிறது. அதனால் ரொம்ப ஜாகிரதையாக மருத்துவர் ஆலோசனையை பின்பற்றுவது மிகவும் நல்லது. வெளிநாடு வெளியூர் மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்சூரன்ஸு, ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரியான விஷயங்களிலும் சரி உங்களுக்கு அதீத பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். இந்த காலகட்டத்தினுடைய தாயினுடைய உடல்நிலை நல்லபடியாக இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் மாற்றங்கள் ஏற்படும், ஏற்றங்கள் ஏற்படும், புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த சனி வக்ர நிவர்த்தி ஒரு நல்ல ஏறுமுகமாகவே இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இருக்கும். தொண்ணூறு விழுக்காடு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த சனி வக்ர நிவர்த்தி அமையும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Sri Bhagavathi YouTube channel பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.